சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மூன்றாவது வீடியோ பதிவு. ரெண்டு வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்க, ரொம்ப கிளியரா இருந்திருப்பீங்க. PGTRB அப்படிங்கிறது நம்ம யூஜியில் இப்போ படிச்சு, இப்போ உதாரணமா தமிழ் படிச்சவங்களுக்கு அந்த இப்போ நம்ம என்னன்னா சிம்பிளா சொல்லிடுறேன். தமிழ் படிச்சவங்களுக்கு இங்கிலீஷ் படிச்சவங்களுக்கு ஒரு வே இருக்கும். பிசிக்ஸ் படிச்சவங்களுக்கு மேக்ஸ் படிச்சவங்கள இப்படி ஒரு வே வச்சுக்கலாம். கெமிஸ்ட்ரி படிச்சவங்கள அப்படி வச்சுக்கிருவோம், ரைட்டா? இந்த காமர்ஸ் படிச்சவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவங்கள இப்படி வச்சுக்கலாம். இங்க என்னன்னா மெட்டீரியல் டிமாண்ட் அப்படின்னு போது மெட்டீரியல் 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 யார் அலைவாங்கன்னா அதிகமா காமர்ஸ் படிச்சவங்க, அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவங்க, இவங்க தான் மெட்டீரியலுக்கு இது பண்ணுவாங்க. நீங்க இந்த பிசிக்ஸ் படிச்சவங்க கெமிஸ்ட்ரி படிச்சவங்க, நீங்க பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு என்னதான் தமிழ்ல போய் படிச்சாலும் அது இங்கிலீஷ்ல நீங்க படிக்கிற மாதிரி வராது. அப்ப நீங்க கல்லூரி புத்தகம் தான், +1 +2 புத்தகம் தெளிவா இருந்தாலே போதும். என்சிஆர்டி புக்ஸையும் ஃபாலோ பண்ணலாம். நிறைய பேர் சக்சஸ் பண்ணவங்களாம் சொல்றாங்க, நான் நம்ம +1 +2 புக்ஸை நல்லா படிச்சிருக்கேன் சார், என்சிஆர்டி புக்ஸ்லையும் அந்த டாபிக் பேஸ் பண்ணி. இப்போ எப்படின்னா பிஜிடிஆர்பியில் சக்சஸ் பண்ணதுல நீங்க யூத் பேப்பர் சேனல்ல போய் பாருங்க. அண்ட் மோர் தென் நிறைய பேர் வீடியோ கொடுத்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களையும் டெலிகிராம் குரூப்ல வர சொல்லியிருக்கேன். பாஸ் பண்ணவங்களே, பாட்னியில் ஒருத்தர் பாஸ் பண்ண ரொம்ப க்ளோஸ் தான், அவர்கிட்ட ஒரு சில பேர் விஷயம் கேட்டிருந்தேன். பிசிக்ஸ்ல பாஸ் பண்ணவங்க ஒருத்தர் இருக்காங்க, தமிழ்ல பாஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க, காமர்ஸ்ல பாஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்டலாம் கேட்கும்போது இப்போ சைக்காலஜி பத்தி கவலைப்படாதீங்க. சைக்காலஜி அந்த 30 மார்க்கு இப்போ நாகராஜன் புக்கு ஃபாலோ பண்ணுவீங்க, மீனாட்சி சுந்தரா ஃபாலோ பண்ணுவீங்க, மங்கள் புக்கு ஃபாலோ பண்ணுவீங்க, ரைட்டா? பொதுவாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2-3 இதெல்லாம் இருக்கு நெட்ல. அப்ப என்னன்னா பேசிக்கா அந்த இருக்கிற புத்தகங்களை, அதுக்கப்புறம் அவங்க கல்வியல் நிறுவனம் கொடுத்த அந்த புக்கு இருக்கணும், அதுவும் மெயின் தான், ரைட்டா? உங்களுக்கு அதுல பொறுத்தளவுக்கு நீங்க வந்து பிஎட் கொடுத்த புக்கு தான் படிக்கணும், டீச்சர் ட்ரைனிங் கொடுத்த புக்ஸ் முதற்கொண்டு படிக்கிறது ரொம்ப நல்லதான். சிலபஸ்ல என்ன லைட்டா டச் ஆகும் உங்களுக்கு, அதுல இருக்கிற யூனிக்கான விஷயங்கள் எது மறக்குமோ. இப்ப அதுல உட்காந்துட்டு கதையா இருக்கும், ஒரு கதை, ஒரு குழந்தை ஒரு பலூன் வைத்தது அப்படின்னு ஒரு கதையா இருக்கும். நான் அதுல வந்து அந்த பலூன் கான்செப்ட், இந்த குழந்தைக்கு இந்த கான்செப்ட், இது யாரு எந்த அறிஞர், இது ஷார்ட்கட் சொல்லிடுவேன். அப்ப அந்த சேனல்ல இப்ப PGTRB அந்த அந்த சம்பந்தப்பட்ட இன்னொரு சேனல் உருவாக்குறேன்னு சொன்னல, அதுல கொடுக்கும்போது உங்களுக்கு சைக்காலஜி நல்லாவே பண்ணிடுவீங்க. ஜிகே பத்தி யாருமே ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டீங்க, பேசிக் டிஎன்பிஎஸ்சி படிச்ச நாலேஜ் வச்சே போகலாம். பட் சைக்காலஜியை பொறுத்த அளவுக்கு 30க்கு நம்ம 20 22 எடுக்கிற அளவுக்கு நம்ம முயற்சி எடுத்துடலாம். 28 29 எடுத்தீங்கன்னா பெரிய விஷயம், ஆனா 22க்கு மேல உறுதியா எடுத்துடலாம் மேக்ஸ் மாதிரி, ரைட்டாப்பா? ஸோ அது சைக்காலஜிக்கு நான் சொல்றேன், ரைட்டாப்பா? அடுத்து இந்த 110 மார்க் இருக்கு பாத்தீங்களா, அது தமிழ் தகுதி தேர்வு, அது பிரச்சனை இல்லை. இந்த 110 கொஸ்டின்ங்கிறது யூனிட் கொடுத்துருக்காங்கல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மேஜர்ல இருக்கீங்க, தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸ்னு. இப்ப தமிழ் மேஜர் இருக்கீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? பொதுவா தமிழ் மேஜர் இருக்குன்னா அதுல கொடுத்துருக்க 11 கீழ்கணக்குன்னா உங்களுக்கு தமிழ் படிக்கும் போது இருந்த எல்லா புக்ஸும் தான். உதாரணமா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஏன்னா உங்களுக்கு இங்கிலீஷ்ல தமிழ் தானே. அப்ப அந்த டிகிரி படிச்ச புக்கு இல்ல சார், டிகிரி படிச்ச புக்கு இல்லைன்னா போங்க, நேரா கடைக்கு போங்க. டிகிரி படிக்கும்போது எந்த கடையில, இப்போ உதாரணமா நான் திண்டுக்கல்னு வச்சுக்கோங்க, ஐயனார் புக் ஸ்டால்னு ஒன்று இருக்கும். இப்போ மதுரைன்னு வச்சுக்கோங்க, மதுரைனா தங்கரியல் தேட்டர் பக்கத்துல இருக்கு.
டக்குன்னு பேர் வர மாதிரி இலக்கியமா இலக்கியாவா நம்ம சொல்லுவோம், அங்க இருக்கு. இந்த மாதிரி அங்க போயிட்டு அந்த டிகிரி புக்ஸ் செமஸ்டர் புக்ஸ் இருக்குல்ல, அது 10-16 புக்ஸ் வரும். அந்த ஒவ்வொரு செமஸ்டருக்கும் கோர் பேப்பர் மேஜர் பேப்பர் கண்டிப்பா 3 அல்லது 4 இருக்கும். அப்போ உங்களுக்கு 6 செமஸ்டருக்கான புக்ஸையும் வாங்குங்க. அதுல அந்தந்த தலைப்பு கவர் ஆகும். அது எந்த யூனிவர்சிட்டியாவது ஒரு யூனிவர்சிட்டியை வாங்குங்க. எல்லா யூனிவர்சிட்டியும் வாங்கிட முடியுமா அப்படின்னா முடியாது. நீங்க படிச்ச யூனிவர்சிட்டி புக்ஸை வாங்குங்க, அதுல இருக்கிற தலைப்புகள் சார்ந்து அந்த தலைப்பு அதுல இருக்கான்னா படிச்சுக்கிட்டா போதும். உதாரணமா இப்ப ஐம்பெருங்காப்பியம்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஐம்பெருங்காப்பியம் இருக்கு. இப்ப நான் அந்த சிலபஸ் வச்சு சொல்றேனே, இப்ப அதுக்கு 3 வழிமுறை இருக்கு. ஒண்ணு, இது நம்ம காலேஜ் புக்ஸ் எல்லாம் வீட்டுல வச்சிருப்போமானா கிடையாது. காலேஜ் புக்ஸ் நம்ம வச்சிருப்போம்னா கிடையாது. அப்ப கடையில போய் அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி பண்றது ஒரு மெத்தட். இல்ல ஒவ்வொரு டாபிக்கும் நெட்ல தேடி படிக்கிறது. நெட்ல தேடணும்னா ரொம்ப கஷ்டம், தேடுறதுக்கே டைம் ஆயிரும். இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு ஆகாது. இல்ல மெட்டீரியல் போட்டிருப்பாங்க, கஷ்டப்பட்டு போட்டிருப்பாங்க மெட்டீரியல், ரைட்டா? உங்களுக்கு நம்ம கிட்ட எந்த மெட்டீரியல் இல்ல, ரைட்டாப்பா? ஏன்னா நம்ம வந்து கைடன்ஸ் தான் கொடுக்குறோம் இப்ப ஸ்டார்டிங்ல. அடுத்து ஃபியூச்சர்ல கண்டிப்பா மெட்டீரியல் கொடுக்குறதுக்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறேன். இப்போ மெட்டீரியல் இல்ல, ரைட்டாப்பா? அப்படியே நான் மெட்டீரியல் ரெடி பண்ணாலும் பிடிஎஃபா கொடுத்துருவேன், ரைட்டாப்பா? அது ஒரு சில ஐடியாஸ் இருக்கு. பட் நீங்க வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்கு என்கிட்ட மெட்டீரியல் நீங்க எதிர்பார்க்க வேணாம். பட் என்னென்ன யூனிக்கான விஷயம் எப்படியெல்லாம் கேட்கறாங்க கொஸ்டின் அனலைஸ்லாம் பண்ணி வச்சிருக்கேன், பிரிச்சுட்டேன். டிஎன்பிஎஸ்சியில் எப்படி பிரிச்சு வச்சிருக்கோம் அது மாதிரி பிரிச்சு வச்சிருக்கேன். அப்படின்றது அதுல ரொம்ப அதை நம்பியே நம்ம போக முடியாது. இந்த டிஆர்பி பொறுத்தளவுக்கு நான் கொஸ்டின் அனலைஸ் பண்றதுனால சொல்றேன். அதை நான் உங்களுக்கு ஒரு பிக்சர் வெளியிடுறேன் பாருங்க, உங்களுக்கு தெரியும். அப்ப என்னன்னா இப்ப அந்த தலைப்பு இருக்குன்னா அந்த தலைப்பு எங்கெங்க டச் ஆயிருக்குன்னு சொல்லி அந்த அந்த நாலேஜ் இருந்தா போதும். அந்த நாலேஜ். ஆனா +1 +2 மட்டும் போதாது. நீங்க இப்ப உதாரணமா காமர்ஸ் மேஜர் இருக்கீங்கன்னா இப்ப வந்து அதுல வந்து மார்க்கெட்டிங் அப்படின்னு காஸ்ட் அக்கௌண்டிங் சார்ந்து ஒரு வரி இருக்குன்னா அந்த காஸ்ட் அக்கௌண்டிங் சார்ந்து ஒரு 4 வரி கொடுத்துருப்பாங்க. இப்போ ப்ராபபிலிட்டி சார்ந்து கொடுத்துருப்பாங்க, இண்டெக்ஸ் நம்பர் சார்ந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கன இருக்கு டேக்ஸ் சம்பந்தமா ஒரு யூனிட்டே இருக்கு. அந்த டேக்ஸ்னா அப்போ உங்களுக்கு வந்து டேக்ஸ் பேப்பர்ல அது சார்ந்த எக்கனாமிக்ஸ், பிசினஸ் எக்கனாமிக்ஸ் பேப்பர்ல போய் படிக்கணும். அப்ப அதுல இருக்கிற இங்கிலீஷ்ல இருக்கிறது உங்களுக்கு சார் நீங்க இங்கிலீஷ்ல எழுதுறீங்கன்னா தமிழ் எழுதுறீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். நீங்க தமிழ்ல எழுதுறீங்கன்னா இங்கிலீஷ் இருக்கிறதையும் ரீட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இடத்துல ரீட் பண்ணிக்கலாம். பட் என்னன்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பண்ணாதான் நம்ம என்ன பண்ண முடியும்னா அதை ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது ஓகே இதை இப்படி எடுத்துக்கணும், இயர்ஸ் கேட்பாங்க, அந்த ரூல்ஸ் கேட்பாங்க, அவ்வளவுதான். கதை கதையா கேட்க போறது இல்லை, ரைட்டா? இப்போ உதாரணமா ஒரு வணிக நிறுவனம் இது பண்றாங்கன்னா இதுக்கு ஃபைன் போடுறாங்கன்னா எவ்வளவு லட்சம் போடுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப அது எத்தனை லட்சம் போடுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா டக்குன்னு அடிச்சிடலாம். அப்ப அந்த வரிக்கு நெட்ல போய் தேடி படிக்கிற ஒரு ஸ்டைல் இல்ல மெட்டீரியல் யாராவது கொடுக்குறாங்களா அப்படின்னா மெட்டீரியல் நான் வெளியே நிறைய பக்கம் விசாரிச்சு பார்த்தேன், ரொம்ப காஸ்ட் அதிகமா இருந்துச்சு கொஞ்சம். ஆனா அவங்களோட உழைப்பு அதிகமா இருந்துச்சு. அதனால அவங்க வந்து அப்படி அந்த காசு நான் கேட்டேன், என்ன இவ்வளோ காஸ்ட்னா சார் இவ்வளோ புக்கு அதோட உழைப்பு அதிகம் அப்படின்னாங்க. ஓ அதை புரியுது. அப்பதான் அந்த அந்த கஷ்டங்கிறது புரிஞ்சிச்சு. அப்ப வேணுங்கிறவங்க வாங்கிக்காங்க. காஸ்ட் இல்லை சார், காஸ்ட் இல்லை சார், ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்னா அப்ப புக்ஸை தேடி போய் நம்ம தான் அந்த புக்ஸை ரெடி பண்ணணும். பிஜிடிஆர்பியில் ஜெயிக்கிறதுக்கு மெட்டீரியல் தான் ஃபர்ஸ்ட். நீங்க அப்ளை பண்றது பண்ணிருங்க, அந்த நன்னடத்தை சான்றிதழெல்லாம் வாங்கிருங்க, மேக்ஸிமம் ஹெச்எம்ஸ்ட்டு போனால் கொடுத்துருவாங்க, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஹெச்எம்கிட்ட போனாலே கொடுத்துருவாங்க. அதெல்லாம் வாங்கி முறைப்படி அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் போடும்போது ஒரு சில பேர்லாம் தப்பு பண்ணிட்டாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. சார் நான் வந்து திண்டுக்கல் தான் கொடுத்தேன், திருப்பூர்னு வந்துருச்சு அப்படிலாம் சொன்னாங்க. கவனமாக கொடுத்துட்டு அந்த ஃபைனலாக பார்க்கும்போது அது கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு கரெக்டாக கவனமாக அப்ளை பண்ணுங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி மாதிரி நம்ம எடிட் பண்ணிக்கலாம் எடிட் பண்ணலாம் நினைக்கக்கூடாது. இவங்க எடிட் ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா மாற்றிக்கலாம், பட் அது பெரிய மிஸ்டேக்கும் வராது. அதே மாதிரி பெர்மனன்ட் ட்ரெஸ், இந்த டெம்பரரி ட்ரெஸ்லாம் குழப்பமா இருக்கு, எல்லாமே கிளாரிட்டி ஆகி அப்ளை பண்ணுங்க. நிறைய சேனல் கொடுத்துருக்காங்க, நிறைய சேனல் ப்ராப்பரா எப்படி அப்ளை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 4 சேனலை பாருங்க, கஷ்டப்பட்டு உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. அதுல எப்படி அழகா சூப்பர் சூப்பரா சொல்லுவாங்க. அதை ஒரு 10 நிமிஷம் அதை அழகா பார்த்துட்டு எழுதி வச்சுட்டு கரெக்டா அப்ளை பண்ணுங்க. நீங்களே அப்ளை பண்ணலாம், இல்லை ப்ரௌசிங் சென்டர் அப்ளை பண்ணா டக்கு டக்குன்னு அப்ளை பண்ணுவாரு. அவர்கிட்ட சொல்லிருங்க, எப்பா நீ என்ன அமெரிக்காக்கா போற, கரெக்டா பொறுமையா கரெக்டா அப்ளை பண்ணுன்னு சொல்லுங்க. அப்ளை பண்ற வேலையை முடிச்சுட்டு மெட்டீரியலை சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 இருக்கு, பிஜிடிஆர்பி இருக்கு. குரூப் 2க்கு ஒரு 3 மணி நேரம் ஒதுக்கிருங்க. ரைட்டா? பிஜிடிஆர்பி தான் உங்களுடைய பெரிய கனவா இருந்தா அதை 5 மணி நேரம் ஒதுக்கிருங்க. இந்த 5 + 3 8 மணி நேரத்தை வச்சுக்காங்க. இல்ல குரூப் 2 தான் எனக்கு பெரிய கனவு, பிஜிடிஆர்பி ஒரு ட்ரை பண்றேன் அப்படின்னா இது ஒரு 2 மணி நேரம் வச்சுக்காங்க, அதான் 5 மணி நேரம் வச்சுக்காங்க. இல்ல ஏதாவது ஒன்ன முடிவெடுத்து போய்க்காங்க. பிஜிடிஆர்பி தான் சார், என்னன்னாலும் பரவாயில்ல, எனக்கான வேக்கன் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கு, அடுத்து எப்போ வரும்னு தெரியாது, நான் அடிச்சே ஆகணும், நான் உள்ள போகணும் சார், நான் பிஜி அசிஸ்டன்ட் ஆகணும், அடுத்து நான் ஹெச்எம் ஆகணும், ப்ரொமோஷன்ல ஹெச்எம் ஆகணும் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அடிச்சு போங்க, ஒண்ணும் தப்பு இல்லை. எல்லாருக்கும் இந்த குழப்பம் இருக்கும், எல்லாருக்குமே இந்த குழப்பம் இருக்கும். இப்ப இதே எக்ஸாம்பிள் வச்சு சொல்றேன், இந்த பிளைட்ல 2 பேர் ஓட்டுறாங்கன்னா 2 பேரும் நல்ல கரெக்டான மைண்ட் செட்ல இவர் இவர் வேலையை செய்யணும், இவர் இவர் வேலையை செய்யணும், அப்படின்னா தான் கரெக்டா போக முடியும். ரைட்டா? இவர் வேலையை அவரோ இவர் வேலையை இவரோ செஞ்சா கொலாப்ஸ் ஆயிரும். அப்ப நீங்க குரூப் 2வா பிஜிடிஆர்பியான்னு கரெக்டா முடிவு எடுத்துருங்க. நான் என்னோட பர்சனலா நான் சொல்லுவேன்னா, என்னோட சிஸ்டர் வீட்டுல இருக்காங்கன்னா நீ பிஜிடிஆர்பி தரமா படிப்பான், ஆனா படிக்கிறேன் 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 மெட்டீரியல் ரெடி பண்ணாம சும்மா அப்படியே வேஸ்ட் பண்ணிட்டு குரூப் 2 விட்டுறக்கூடாதுன்னு சொல்லுவேன். இப்போ பிஜிடிஆர்பி படிக்கணும்னு முடிவு எடுத்துட்டா, பிஜிடிஆர்பி படிக்கணும்னு முடிவு எடுத்துட்டா ஒரே ஒரு விஷயம் தெளிவா போகணும், அப்ளை பண்ணி சீக்கிரம் முடிச்சுட்டு மெட்டீரியல் ரெடி பண்ணணும். மெட்டீரியல்ல தான் ஒரு 4-5 வழிமுறைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம், சிலபஸை தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் தெரிஞ்சிருக்கணும். அது எந்த மேஜர் நீங்க கெமிஸ்ட்ரியா இருங்க, பிசிக்ஸா இருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸா இருங்க, யாரா வேணா இருங்க, ரைட்டா? மெட்டீரியல் அந்த சிலபஸை நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எத்தனை வரி தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் தெரிஞ்சிருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அதுக்கு இருக்கிற வார்த்தையை வச்சு நெட்ல சர்ச் பண்ணி படிக்கிறதும் ஒரு ஸ்டைல் இருக்கு. ஏன்னா நெட் புக்குன்னு ஒன்று வச்சுக்கணும். நெட்ல சர்ச் பண்ணி நான் பார்த்ததுன்னு ஒரு புக்கை வச்சுட்டு அதுல ஷார்ட் நோட்ஸ் எடுத்து அது ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கு. ஆனா அதுவே போதும்னா போதாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம +1 +2 புக்கெல்லாம் தரமா முடிச்சிடணும். ஆனா அதை நீங்க 40% தான் எடுத்துக்கணும். கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா +1 +2ல இருந்தே எல்லா கொஸ்டின் வந்துரும்னா எல்லாருமே அடிச்சிருவாங்க. நான் ஒரு சார்ட்டை கேட்டேன், ஏன் சார் பிஜிடிஆர்பி ஒரு +1 +2 தானே பாடம் எடுக்கிறாங்க, ஏன் சார் காலேஜ் எல்லாம் படிக்க சொல்றாங்க அப்படின்னு சும்மா இப்ப எல்லாம் முன்னாடி கேட்கும்போது ஒரு பிஜி லெவல்ல தெரிஞ்ச ஒருத்தர் தான் +1 +2 கைட் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க அக்செப்ட் பண்றாங்க அப்படின்னு. சரி ஓகே, நான் அதுக்காக பிஜி லெவல்ல போய் கொஸ்டின் கேட்பாங்கன்னா சொச்சம் தான் போறாங்க. ஒரு 110 கொஸ்டின் இருக்குன்னா ஒரு 10 கொஸ்டின் தான் பிஜி லெவல்ல போவாங்க. அது ஒரு சில டாபிக் அங்க கவர் ஆகுறனால.
அப்போ நம்ம என்னன்னா யூஜி லெவலில் இருக்கிறத சில இதை கவர் பண்ணாலே ஒரு 40% ஸ்கூல் புக்கில் நல்ல +1 +2, அது பிசிக்ஸோ தமிழோ யார் வேணாலும் இருங்க. இப்போ இருக்கிற நியூ புக்கில் இருக்கு, நியூ புக் இருக்கு பார்த்தீங்களா, அதில் +1 +2 நல்லா படிச்சுக்காங்க. 40% உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணும். அதில் மேக்ஸிமம் கவர் ஆகுது. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அந்த சிலபஸ்ல இருக்கிற ஒவ்வொரு வரி, அதாங்க ஒரு புக்கு போடுறாங்க, அந்த புக்கோட கண்டென்ட் பேஜ் வாங்கி பாருங்க, அதுல ஒரு சிலபஸ் இருக்கா, அந்த சிலபஸுக்கு எங்கெங்க சோர்ஸ் இருக்கோ. இப்போ கரசுல படிப்பாங்க நிறைய பேர், சில பேர்லாம் வச்சிருப்பாங்க. கரசுல படிக்கிறவங்களாம் தமிழ்ல வச்சிருப்பாங்க, கரசுல தமிழ்ல போட்டிருப்பாங்க. இப்ப இங்கிலீஷ்லயே படிச்சிருப்பீங்க நீங்க, தமிழ்ல அதை படிக்கிற ஆசைப்பட்டீங்கன்னா கரசுல போட்டவங்ககிட்ட தமிழ்ல இருக்கும், அதை வாங்கி இப்ப என்னன்னா அந்த அதை தேடுறது தான் இங்க வேலை. அதை தேடி கரெக்டா எடுத்து வச்சு இது அது பெரிய ஒர்க் அவுட் ஆனா பெரிய ஒர்க் அவுட்லாம் கிடையாது. டக்குன்னு வாங்கி வச்சு செல்லை ஆஃப் பண்ணி போட்டு கரெக்டா பிடிஎஃப் அதை பிரிண்ட் அவுட் எடுத்துணும். சிலபஸ் முதல் பிரிண்ட் அவுட் எடுங்க, செல்லையே பார்த்துட்டே இருக்காதீங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த ஒவ்வொரு வரியும் இதுல இருக்கா இருக்கான்னு எல்லா வரியும் கண்டுபிடிக்க வேணாம். முதல் தெரிஞ்சுக்காங்க, ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் மாறும். இப்ப எம்கே யூனிவர்சிட்டியில எடுத்துக்காங்கவே, எம்கே யூனிவர்சிட்டியில நான் எடுத்தேன் காமர்ஸுக்கு வந்து நான் எடுத்து எல்லாத்தையும் பார்த்தேன். கொடுத்துருக்கிற சிலபஸ்ல ஒரு 6 வரி எம்கே யூனிவர்சிட்டியில இல்ல. எம்கே யூனிவர்சிட்டி எல்லா சிலபஸ்லயும் செக் பண்ணிட்டேன், ஒரு 6 வரி இல்ல. ஆனா இன்னொரு யூனிவர்சிட்டி இக்னோ பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டி, அதுல இருக்கு, இந்த இது இருக்கு. அப்ப நம்ம இன்னொரு அழகப்பா யூனிவர்சிட்டி, அண்ணாமலை யூனிவர்சிட்டி பார்த்தா தெரிஞ்சிடும். அப்ப என்னன்னா ஒரு சில இதுல அங்க இல்லைன்னா இல்லதான், ஆனா இருக்கிறது நிறைய இருந்துச்சு. அப்ப அப்படிதான் புரியுதா உங்களுக்கு? அப்ப நெட்லயே பாத்துறவா யூனிவர்சிட்டி புக்ஸ் எல்லாம் வாங்கினா, யூனிவர்சிட்டி புக்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணோம்னா ரொம்ப நேரம் ஆகும், நிறைய ஆகும். நான் என்ன சொல்றேன், தெரிஞ்சவங்ககிட்ட சீக்கிரட் டக்குன்னு சர்ச் பண்ணி கேளுங்க. மெட்டீரியல் அதே மாதிரி யாராவது காஸ்ட் கொடுக்கணும் வாங்கிக்காங்க, ஏன்னா டைம் இல்லை. நான் என்ன பொறுத்தளவுக்கு அதான் சொல்லுவேன், நான் இந்த கடையில் வாங்கிக்காங்க அந்த கடையில் வாங்கிக்காங்கன்னு சொல்லலை. யாரு இப்போ பழைய ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணவங்க கூட வச்சிருப்பாங்க, ஏன்னா சிலபஸ் இப்போ மாறிடுச்சு, அதையும் ஒரு ரெஃபர் பார்க்கலாம். கையெழுத்தால எழுத நோட்ஸ் யூடியூப்ல நடத்துறாங்க, அந்த நோட்ஸ் யூஸ் ஆகுமா? கண்டிப்பா யூஸ் ஆகும், பாருங்க, டெஃபினெட்லி யூஸ் ஆகும், நல்லா நடத்துறாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் நம்ம எவ்வளவு நேரம் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்க முடியும், டைம் ஷார்ட் அவுட்டா இருக்கே அப்படிங்கறனால நீங்க என்ன பண்ணா வீடியோஸ் ஒரு பக்கம் அந்த ஆடியோபிளா கேட்குற மாதிரி ஒரு ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்க ஒரு சில ஸ்டாண்டர்ட் புக்ஸை படிங்க. நீங்க கடைகளுக்கு போங்க, பிஜிடிஆர்பின்னு சொல்லி காமர்ஸ் சார்ந்து, தமிழ் சார்ந்து, இங்கிலீஷ் சார்ந்து ஒரு புக் இருக்கும். அது எந்த கம்பெனி வேணா இருக்கட்டும், ஒரு பேசிக்கா ஒரு புக் வாங்கிருங்க. அது உங்களுக்கு ஒரு 10% உதவி பண்ணும் மினிமம். நான் சொல்றது மேக்சிமம் 50% கூட உதவி பண்ணலாம், 10% உதவியா பண்ணும்ல, அது ஒரு புக்கு தானே. அந்த இறங்குறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதற்கான மெட்டீரியல் கையில இருக்கணும். நீங்க யூடியூப்ல தேடிக்கிட்டே இருக்கிறனாலையும் டைம் வேஸ்ட் தான். நீங்க அப்படி யாராவது இருந்தீங்கன்னா தேடிட்டே இருக்காதீங்க, யூடியூப்ல தேடிட்டே இருக்காதீங்க. சீக்கிரம் ஏதாவது ஒரு மெட்டீரியல் கலெக்ட் பண்ணுங்க. யூனிவர்சிட்டி புக்ஸ் நீங்க படிச்ச யூனிவர்சிட்டிலேயே மேக்ஸிமம் சிலபஸ் கவர் ஆகும். நீங்க 100% படிச்சுட்டு போயெல்லாம் பிஜிடிஆர்பி பாஸ் பண்ணுவேன்னா 80% அதுல இருக்கிற ஒரு 4-5 வரிகள் இருக்குன்னா அதை நெட்ல சர்ச் பண்ணிக்கலாம், அது ரீசெண்ட் வரிகளா இருக்கும். மிச்சபடி ஏங்க ஒன்று தெரிஞ்சுக்காங்க, நான் பார்த்த எல்லா சிலபஸும் பார்த்திருக்கேன். 5 யூனிட் ஈஸி தாங்க.
5 யூனிட் ஈஸி தான். மிச்சம் இருக்கிற யூனிட்ல தான் ஒரு சில விஷயங்கள் அப்படியே வரும். புரியுது உங்களுக்கு? ஒரு 5 யூனிட் ஈஸியாக தான் இருக்கும் எல்லாருக்கும், எல்லா இடங்களையுமே கவர் ஆகி ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போதான் ஏஐ வந்துருச்சு, அதை அப்படி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணா அதுக்கான சோர்ஸ்னா இப்போ இங்கிலீஷ் புக்ஸ் நிறைய சொல்லும், இந்தந்த புத்தகங்கள்லாம் படிங்க, குப்தா படிங்க, அது படிங்கன்னு நிறைய சொல்லும். அப்ப அந்த புத்தகங்களை போய் வாங்கி நம்ம தேட முடியாது. ஆனால் ப்ரிப்ரேஷன் அதான் ப்ரிப்ரேஷன். ஏன்னா காம்படிஷன்ல நம்ம ஜெயிக்கணும்னா கரெக்டான இந்த டாபிக் ஓரியன்டா இந்த ஒரு ரெண்டு புக்குங்க மிஞ்சி போன ஒன்று தெரியுமா? இப்போ 4 யூனிவர்சிட்டி புக்கு கூட இருக்கட்டும், என்ன இருந்துற போது. இப்போ கார்பரேட் சட்டம்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கார்பரேட் சட்டங்கிறது 4 யூனிவர்சிட்டியில போகணும் ஒன்று தான். ஒன்று இயர் கேட்பாங்க, இல்லை ரூல் கேட்பாங்க, இல்லை எத்தனை மெம்பர்ஸ் அப்படி கேட்கறான்னு, அவ்வளவுதான். அது 4 புக்கில் தேடினாலும் அவ்வளவுதான். அதுக்காக நான் 4 இல்லை எனக்கு 5 வேணும் 6 வேணும், அது ரொம்ப போயிடும். ஸோ அதனால என்னன்னா ஸ்டாண்டர்டா 1 or 2, 1 or 2 ரைட்டா. முதல் ஒரு யூனிவர்சிட்டி புக்ஸை கலெக்ட் பண்ணுங்க, கடைக்கு போங்க. கடைக்கு போனாதான் ஐடியா கிடைக்கும். ஒரு கடைகளுக்கு போங்க, பழைய ஃப்ரெண்ட்ஸு கால் பண்ணுங்க, யார் யார் கரஸ் பண்றாங்க இல்லை ரெகுலர் பண்றாங்க, புக்ஸ் இருக்கா எது இருக்கா, எல்லா புக்ஸுமே எல்லா மெட்டீரியலுமே தமிழ்லையும் இருக்கு இங்கிலீஷ்ல இருக்கு. கடைக்கு போனாதான் ஐடியா கிடைக்கும். கடையில போய் ஒரு பார்வை அப்படி விசிட் அடிச்சு வாங்க ரைட்டா. நீங்க உங்க ஊர் கிராமத்துல போய் அங்க சர்ச் பண்ண வேணாம், மாவட்ட தலைநகர்களுக்கு போங்க. இப்ப திண்டுக்கல், மதுரை, சென்னை, கோயம்புத்தூர் இருக்கு, அங்கங்க மாவட்ட தலைநகர் பெரிய கடை இருக்கும். கல்லூரி மாணவர்கள் போய் புத்தகம் வாங்குவாங்க. நீங்க காலேஜ் ஸ்டூடெண்டா மாறினா PGTRB pass. 6 செமஸ்டரையும் தேவையான வரி நல்லா கேட்டுக்காங்க. ஆனா 6 செமஸ்டர்லையும் நீங்க நல்லா கேட்டுக்காங்க, எல்லா புக்லையும் மொத்தம் ஒரு 16 புக்கு வரும். அந்த 16 புக்லையும் தேவை உள்ளதை மட்டும் தான் படிக்க போறீங்க, எல்லாத்தையும் படிக்கல. அதையும் கதையா படிச்சு நீங்க எழுத போறது இல்ல. அதுல இருக்கிற இயர்ஸ், கண்டென்ட், அந்த ஆசிரியர்கள், அந்த முக்கியமான விஷயங்களை தான் அப்ஜெக்டிவ்ல அடிக்க போறீங்க. ஸ்டேட்மெண்டாவும் வரலாம், டைரக்ட் லைனாவும் வரலாம். பார்த்தோன்னே அடிச்சிருவீங்க. இதெல்லாம் கண்ணில் பார்த்துட்டாலே அடிச்சிருவீங்க. ஏன்னா சமயோகித புத்தி என்னன்னா, இதெல்லாம் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இதை செய்யறவர் தாங்க வெற்றியாளர். நீங்க ஜெயிச்சவங்க எல்லாரும் பாருங்க, அவங்க ஜெயிச்சதுக்கு 2 ரீசன் தான் மெயினா சொல்றாங்க. என்னுடைய ப்ரிப்பரேஷன் நேரம் கூட, என்னோட ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் எனக்கு பக்கபலமா இருந்துச்சு. அதை தான் நான் என்னுடைய நோட்ஸ் எனக்கு ரொம்ப பக்கபலமா. அப்ப என்னென்ன சர்ச் பண்ணுமோ எல்லாத்தையும், இப்ப ட்ராய் அப்படிங்கிற அமைப்பு இருக்குன்னா அதை பத்தி புக்ல ஷார்ட்டா இருக்கலாம். அப்ப என்னன்னா அந்த ட்ராய் பத்தி கம்ப்ளீட்டா அதை போய் சர்ச் பண்ணணும். இப்போ நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்குலாம் ரொம்ப புதுசா எழுதுவீங்க. அப்ப அது சார்ந்த விஷயங்கள்லாம் நெட்ல சர்ச் பண்ணி கூட அந்த நாலேஜ் இருந்தா போதும் ரைட்டா. உங்களுக்கு ரொம்ப டெப்த்தாகவும் போவேனா அக்கா ரொம்ப லோவாகவும் போயிடக்கூடாது. +1 +2 படிச்சீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். சீக்கிரம் +1 +2 ஒரு 10 நாள்ல முடிங்களேன். இந்த 1ஆம் தேதிக்குள்ள +1 +2 முடிச்சு விடுங்க. ஏன்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இப்போ மேக்ஸ்லாம் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, மேக்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்டாட் இதெல்லாம் மீன் மீடியன் மோடு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும் ரைட்டா. நாங்கள் இப்போ எம்கே யூனிவர்சிட்டியில் நான் கிளாஸ் எடுக்கிறனால நான் வந்து ஸ்டாட்ல வந்து பியர் முகமதுன்னு ஒரு சின்ன புக் இருக்கும், அது ஒரு 120 ரூபா தான். அதுலயே ஸ்டாட்லாம் சூப்பராக இருக்கும். மீன் மீடியன் மோடு இதெல்லாம் நான் கிளாஸ் எடுத்திருக்கேன், அதெல்லாம் எடுத்திருக்கேன். அதெல்லாம் அந்த புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் போதும், அப்படி எடுப்போம்.
என்ன சொல்றேன்னா, அதே மாதிரி பிஸ்னஸ் மேத்தமெட்டிக்ஸ்னு ஒரு புக் இருக்கும். நான் எம்கே யூனிவர்சிட்டிங்கிறனால நான் சொல்றேன். நிறைய யூனிவர்சிட்டியில படிச்சிருப்பீங்க, எல்லா இடங்களுமே இந்த இது இருக்கும். கோயம்புத்தூர்ல படிப்பீங்க, அப்போ உங்களுக்கு பாரதியார் பாரதிதாசன் சார்ந்த அந்தந்த யூனிவர்சிட்டியில படிப்பீங்க. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் கவர் ஆகுதுன்னா அதுல தெளிவா இருந்தா நீங்க அடிச்சிருவீங்க. இந்த மேக்ஸா இருந்தாலும் maths tough, physics tough, chemistry tough. நல்லா கேட்டுக்காங்க. தமிழ்காரவங்ககிட்ட போய் கேளுங்க, தமிழ் டஃப்னு சொல்லுவாங்க. அவங்களாம் எவ்வளவு படிக்கணும் தெரியுமா? அவங்களாம் அகழ்வாராய்ச்சி சார்ந்து பயணமா படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க தமிழ் புக்கெல்லாம் படிக்கணும்னா ஒவ்வொரு புக்கும் பெருசா இருக்கும். உங்களுக்காக பிசிக்ஸ் கண்டென்ட் இருக்கும். இந்த தத்துவம் என்ன சொல்லுது, இந்த விஷயம் என்னன்னு டக்குன்னு படிச்சிருவீங்க. ரைட்டா? கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனா நீங்க ஏற்கனவே படிச்சனால ஓரளவுக்கு படிச்சிருவீங்க. ஆனா அவங்களாம் எப்படி பார்த்தீங்கன்னா ரிசர்ச் மாதிரி படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பயணம் படிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க காம்படிஷன் அதிகம். தமிழுக்குள்ள காம்படிஷன் பயங்கரமா இருக்கும். காம்படிஷன் கம்மியா இருக்கிற எப்படின்னா, ஒரு காம்படிஷன் வந்து கம்மியா இருக்கிறது, கட் ஆஃப் கம்மியா இருக்கிறது இந்த இங்கிலீஷு, இந்த பிசிக்ஸு, இந்த மேக்ஸு, இந்த கெமிஸ்ட்ரி தான். இந்த காமர்ஸ் தமிழ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கர காம்படிஷன் தான் இருக்கும். ஆனா அப்படி அப்படி வெளிப்படையா அப்படி தெரியும். ஆனா நீங்க நல்லா படிச்சீங்கன்னா நீ தான் அந்த காம்படிட்டர். அடிச்சு ஏறி உட்காந்துருவீங்க. சார் 200 வேக்கண்ட்ல உட்காந்துடலாமா? எப்பா இந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி கஷ்டப்பட்டு படிக்கிறவங்கள ஒரு 200 பேர் தான். நீங்க அதுல ஒரு 10,000 பேர் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு வச்சுக்கலாம். அந்த துறையில மட்டும் 10,000 பேர் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 10,000 பேர்ல இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க 200 பேர் தான். அந்த 200 பேர் தான் ஸ்கூல்ல வேலை பார்க்கறாங்க. நீங்க நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணா ஸ்டூடெண்ட்டுக்கு தான் நல்லது. பார்க்காம கிளாஸ் எடுப்பீங்க, நல்லா அவங்கள வெல் நோன் பண்ணுவீங்க, எல்லா டாக்டிஸும் உங்களுக்கு தெரியும். ரைட்டா உங்களுக்கு? அதே மாதிரி வந்து இந்த வேலை அப்படி இப்படின்னு ஒரு வேலை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு வேலையை விமர்சனம் பண்ணாதீங்க. இந்த வேலைக்கு போனா கடுசா இருக்குமா, இப்படி இருக்குமா, லீவ் கொடுக்க மாட்டாங்களா, எவ்வளவு சம்பளம், முதல் வேலை வாங்குறதுக்கு முன்னாடி அப்படி நினைக்காதீங்க. அதனாலதான் எந்த வேலைக்குமே போக முடியாம இருக்கும். ஒரு வேலையை வாங்கிட்டு கூட நம்மளால முடியல வைக்கலங்கிறது வேற. வாங்குறதுக்கு முன்னாடி நெட்ட குட்டையை பாக்குறோம் பாத்தீங்களா, அது தவறான ஒரு விஷயம், தவறான ஒரு விஷயம். புரியுதா உங்களுக்கு? ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட்ல அப்பாயின்மெண்ட் கிடைச்சி போயிட்டு அந்த குரூப் 4 கூட எழுதல. அந்த பையன் நம்மகிட்ட நிறைய ஐடியா கேட்பான். கோர்ட்ல ஒரு அப்பாயின்மெண்ட் இன்டர்வியூல அட்டன் பண்ணி எக்ஸாம் எழுதி போயிட்டாப்ல. ரீசெண்டா ஒரு அப்பாயின்மெண்ட், நல்ல வேலை போயிட்டு சார், இப்போ இந்த குரூப் 4ல நான் கண்டிப்பா நல்லா பண்ணிருக்க முடியாது, எனக்கு சந்தோஷமா இருக்கேன், நல்லா இருக்கேன்னு சொல்றாப்ல. அந்த பையனுக்கும் பெரிய கனவுகள்லாம் இருந்துச்சு, நெட்ட கூட்ட பேசிட்டே இருந்தாப்ல. அந்த பையன் சொன்னேன், தம்பி என்னைக்கும் ஒரு வேலையை கையில வாங்கிட்டு நெட்ட கூட்ட பேசு, அதுக்கு முன்னாடி நீ நெகட்டிவாவே எதுவுமே யோசிக்காத அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதனால பிஜிடிஆர்பிங்கிறது ஒரு பெரிய நல்ல போஸ்ட். +1 +2 மாணவர்களை நல்லா கைட் பண்றதுக்கான ஒரு பொக்கிஷமானது. லைஃப்ல நல்லா இருக்கிற தம்பியை வந்து +1 +2 பசங்களுக்கு தான் நீங்க நல்லா நீட்டு நீங்க நல்லா போய் எடுக்கலாம். வெல் நோன் டீச்சர்ஸா நீங்க போய் அவங்க நல்லா பூஸ்டப் பண்ணி நிறைய சூப்பரா அவங்களோட சந்தோஷமா நல்லா எடுக்கிற வார்த்தையை ரொம்ப பிடிச்சி போயிடும். பசங்கெல்லாம் கேட்பாங்க, டெய்லியும் கிளாஸ்க்கு வருவாங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கலாம். நீங்க வந்து நீ ஹார்டா இருக்கும்போது அவன் ஹார்டா இருப்பான். அப்படிங்கிற போது அவங்களுக்குலாம் பாடம் சொல்லி கொடுக்குற ஒரு புண்ணியமான தொழில் செய்ய போறோம். புண்ணியத்தை தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நடத்துறேன்னா இந்த வீடியோவை நீங்க 500 பேர் பாக்குறேன்னா 500 பேருக்கும் ஒரு நல்ல தகவலை சொல்லியிருந்தா இது 500 பேருக்கு ஒரு புண்ணியத்தை பண்ண ஒரு தொழில். இருக்கிறதுலேயே மிகப்பெரிய தொழில் ஆசிரியர் தொழில் தான். அப்ப இந்த இதுல வந்து நீங்க போய் ஆசிரியர் தொழிலா இருந்து அவங்க நல்ல சேவை செய்யுங்க, நல்ல ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பழகுங்க, ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸா இருங்க, நல்ல வேலை பாருங்க, நல்ல வேலை பார்த்துட்டு ஹெச்எம் ஸ்டேஜில் உயருங்க, அந்த ஸ்கூலை முன்னேற்றுங்க. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
இந்த எக்ஸாமுக்கு ஏன் இவ்வளவு தூரம் ப்ரிப்பேர் பண்ணுங்க, அந்த மெட்டீரியலை ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா, உங்களால ஒட்டுமொத்த ஸ்கூல்ல ஒரு 500 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அரசு பள்ளியை நீங்க உயர்த்துற ஸ்டேஜ்க்கு நீங்க போறீங்க, நீங்க ஏஹெச்எம் ஆயிருவீங்க. பிஜிஎஸ்டன் உள்ள போனோன்னே கொஞ்சம் வருஷத்துல ஏஹெச்எம் இருப்பீங்க. ஹெச்எம் ஃபுல்லா உங்கள்கிட்ட தான் சொல்லுவாரு, சார் கொஞ்சம் பாத்துக்காங்கன்னு. அடுத்து அப்படி ஹெச்எம் ஆயிருவீங்க. அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ல இருக்கு ரைட்டா. அடுத்து சின்ன வயசுல போயிட்டீங்கன்னா DO CO அப்படின்னு சொல்லி ஜேடி வரைக்கும் கூட போகலாம் சின்ன வயசுல. ஆனா இப்பெல்லாம் அது ரொம்ப ரேர் தான். அது முன்னாடி இருந்தவங்களாம் வந்தாங்க ஜாயின்ட் டைரக்டர் வரைக்கும். ஆனா இப்போ கொஞ்சம் அதெல்லாம் பல இது இருக்கு. அப்படிங்கிற போது நீங்க இந்த எக்ஸாம்ஸை ஒரு சீரியஸா எடுத்துக்கிட்டு நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒன்று தெரியுமா உங்களுக்கு, ப்ரிப்பரேஷன் வந்து மொத்தமா மெட்டீரியல் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு 2 யூனிட் ரெடி பண்ணா படிச்சுக்கிட்டே அடுத்தடுத்த யூனிட் ரெடி பண்ணுங்க. புரியுதா உங்களுக்கு? இப்ப ட்ரெயின்ல ஏறிட்டோம், சென்னைக்கு போனோம், ட்ரெயின்ல ஏறிட்டோம். நான் ட்ரெயின்ல வந்து திருச்சியில ஏறும்போதே சாப்பாடு, டீ, அது இது எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் ஏறணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, ட்ரெயின் போயிடும். நான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்றதுல நேரம் போயிடும். இப்போதைக்கு ட்ரெயின் கிளம்ப போகுது, ஒரு டீயை சாப்பிடுவோம் முன்பசிக்கு. போய்கிட்டே இருக்கும்போது அடுத்த ஸ்டேஷன் வரும், ஏதோ ஒரு பன்னு கிடைக்கும், ஓரளவுக்கு பசி தாங்கும். அடுத்து ஒரு ஃப்ரூட்ஸ் கிடைக்கும், அப்படியே தண்ணி பாட்டில் கிடைக்கும். இறங்கின பின்னாடி நல்லா ஃபுல் மீல்ஸே சாப்பிட்டுக்கலாம். அப்போ பயணமும் கரெக்டா இருக்கும், நம்மளுடைய தேவையும் கரெக்டா இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு 2 யூனிட்டை ப்ரிப்பேர் பண்ணி அதை லைட்டா படிச்சுட்டு அப்படியே ப்ரிப்பரேஷன் சைடில் மெட்டீரியல் போயிட்டே இருக்கணும். நான் ஒரு அகாடமிக்கெல்லாம் கால் பண்ணி கேட்டேன், சார் கொஞ்சம் மெட்டீரியல் கிடைக்குமா, அந்த சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது 7 யூனிட் ரெடியா இருக்கு, மிச்ச யூனிட் அப்புறம் வாங்கிக்காங்க, இதை வாங்கி முதல் படிக்க ஆரம்பிச்சிருங்க நாங்க. அது நல்ல கான்செப்டா தான் இருந்துச்சு, பரவாயில்லையே அப்படின்னு. அப்ப என்னன்னா இருக்கிற மெட்டீரியல் இப்போ நீங்க ஒரு இடத்துல PGTRB batch கூட நீங்க படிப்பீங்க ரைட்டா. உங்களுக்கு அந்த பேட்ச்ல படிக்கும்போது அவங்க 2 யூனிட் நடத்துறாங்களா, மெட்டீரியல் ஒரு பக்கம் ரெடி ஆகலையா, அந்த யூனிட் படிச்சிருங்க. ஆனா ரெடி பண்றதுக்குள்ள நீங்க படிச்சிட்டீங்கன்னா மெட்டீரியல் பார்க்கும்போது இவ்வளவுதானாக்க, எவ்வளவு சுத்தி பார்த்தாலும் நீங்க நல்லா கேட்டுக்காங்க. இந்த மேஜர்ல நீங்க தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இதுல எல்லாத்துலயுமே பேசிக்கா இயற்கையாவே நம்ம 110 கொஸ்டினுக்கு 50 கொஸ்டின் அடிப்போம். இதை மைண்ட்ல வச்சுக்காங்க. மிச்சம் இருக்கிற எல்லா கொஸ்டினும் அடிக்கிறதுக்கு தான் நம்ம போராட போறோம். பேசிக்காவே இயற்கையாவே நம்ம ஒரு 50 கொஸ்டின் அடிப்போம். நம்ம படிச்ச படிப்பு அப்படி படிப்பு நமக்கு தெரியாது, நம்ம மறந்த மாதிரி தான் இருக்கும். ஏஜ் ஆயிருச்சு அதெல்லாம் நம்ம மறந்துட்டேன்னு தோணும். அப்படிலாம் கிடையாது. எவ்வளவு ஏஜ் ஆனாலும் சைக்கிளை கொடுத்தாலும் கீர் வண்டி நீங்க பைக்கே ஓட்டாம இருங்க 2 வருஷம், டக்குன்னு கீர் பைக் கொடுத்தா என்ன முன்னாடியே பின்னாடியா, பின்னாடி ஓகே அப்படின்னு கேட்டு அந்த லைட்டா ஒரு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ண அப்படியே போயிரும் வண்டி. அந்த கத்துக்கிட்ட பழக்கம் மாறவே மாறாது. நீச்சல் பழகுனது எல்லா விஷயமும் சொல்றேன். அது மாதிரிதான் நீங்க ஏஜை பார்க்க வேணாம், எதுவும் பார்க்க வேணாம். நீங்க படிச்ச படிப்பு உங்களுக்கு பயங்கரமா கை கொடுக்கும். ஸோ நல்ல முறையில ப்ரிப்பேர் பண்ணி எழுதுங்க. பேரண்ட்ஸ் வந்து ஏதோ ஒரு வழியில வேலைக்கு போ, உன்னைய நீ பாத்துக்கன்னு தான் சொல்றாங்க. அப்ப என்னன்னா நம்மளை பாத்துக்கிறதுக்கு தான் கிடைச்ச எந்த எல்லா வேக்கண்ட்டும் நம்ம எழுதி போவோம். கண்டிப்பா அது சக்சஸ் தான் கொடுக்கும். ரைட்டாப்பா? So thank you, thank you all. இந்த ஒரு வீடியோ பதிவோட நான் முடிக்கல, இன்னும் மேலும் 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 வீடியோ பதிவு கொடுத்துட்டு தான் இருப்பேன். ரைட்டாப்பா? So thank you, thank you. Night ஒரு அனலைசிஸ்ல இருக்கேன். அந்த ஒர்க்கை நான் முடிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் திருப்தியா வந்து ஏன் இவ்வளவு தூரம் பேசுறேன்னா நான் அவ்வளவு விஷயம் பார்த்துருக்கேன். இப்போ நான் இன்னும் விட்டா ஒரு மணி நேரம் கூட நிறைய ஐடியா சொல்லுவேன். ஓகே, ஸ்டெப் ஸ்டெப்பா ஒவ்வொன்றா சொல்லுவோம். இப்போ மைண்ட் செட் ஆயிருச்சுல, திருப்தி ஆயிருச்சா? கட்ஸ் வந்துருச்சுல, ப்ரிப்பேர் பண்ணலாம்ல, நொறுக்கிடலாம்ல, அவ்வளவுதான். பாத்துக்கிறோம் சார், என்ன வந்தாலும் பாத்துக்கிறோம், நான் ரெடி சார். அது நல்ல ஒரு குட் டீச்சரா நான் வரேன் சார், நான் அந்த புண்ணியத்தை பண்றேன் சார். எனக்கு ரொம்ப ஆசை சார், நான் கஷ்டப்பட்டு பிஎட் பண்ணேன் சார், நான் ஏதோ மனசு தோன்றிருந்தேன் சார், இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு சார், நான் நல்லா படிக்கிறேன் சார். இல்லை பிஜிடிஆர்பி படிக்கிறேன் சார், இல்லை சார் பிஜிடிஆர்பி டிஎன்பிஎஸ்சி ரெண்டும் அடிப்போம் சார். ஏன் குரூப் 4க்கு படிச்சதெல்லாம் வீணா போகணும்னு நினைக்கிறீங்களா? நான் ரெண்டும் அடிச்சு காமிக்கிறேன் சார், பாருங்க நீங்க வேணா அப்படின்னு கூட முடிவெடுங்க. நல்லதாவே யோசிங்க. ரைட்டாப்பா? So thank you, thank you to all. தேங்க்யூப்பா, thank you.